World Sports Journalist Day. வணக்கம் and welcome back to my channel. Friends, நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வேர்ல்ட் ஸ்போர்ட்ஸ் ஜேர்னலிஸ்ட் டே இது பார்த்தீங்கன்னா ஜூலை 2ஆம் தேதி இதை வந்து அனுசரிக்கிறாங்க. ஸ்போர்ட்ஸ் ஜேர்னலிஸ்ட் அவங்களுக்கான முக்கியத்துவம், இதோட ஹிஸ்டரி பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷனல் பிரஸ் அசோசியேஷன் AIPS அப்படின்னு சொல்லுவாங்க. அசோசியேஷன் பார்த்தீங்கன்னா 1924ல உருவாயிருக்கு. 1924ல ஃபவுண்டட் ஆன இந்த அசோசியேஷனோட 100வது ஆண்டு விழா இப்பன்னு சொல்லலாம். பிரெஞ்சு ஜேர்னலிஸ்ட் பிரான்ஸ் ரேச்சல் இவர் பார்த்தீங்கன்னா 1924ல ஒலிம்பிக் கமிட்டியில ஒரு மெம்பரா இருந்தார். அவர் பார்த்தீங்கன்னா நிறைய countries journalist friends almost 79 கண்ட்ரீஸ்ல ஜேர்னலிஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்த்துட்டு அவங்கள எல்லாரையும் கூட வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா ஆரம்பிச்சது தான் இந்த எய்ப்ஸ், அதாவது international sports press association. Belgium நாட்டை சேர்ந்த விக்டர் பாய்ம் அப்படின்ற ஒரு ஜேர்னலிஸ்ட் வந்து இந்த பிரெஞ்சு ஜேர்னலிஸ்ட் ரேச்சலை வந்து பிரசிடென்ட்டா இந்த அசோசியேஷனுக்கு உருவாக்கிட்டாங்க. ஸோ அதை நினைவாக ஸ்போர்ட்ஸ் ஜேர்னலிஸ்டுக்காக நினைவாக நம்ம அனுசரிக்கிறோம். நம்ம ஐபிஎல்ல பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்போர்ட்ஸ் ஜேர்னலிஸ்ட் வந்திருந்தாங்க. வேர்ல்ட் கப்ல பார்த்தீங்கன்னா T20 world கப்ல பும்ராவோட ஒய்ஃப் சஞ்சனா கணேசன் இவங்களும் வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் ஜேர்னலிஸ்ட். அவங்களுடைய போட்டோ இமேஜ் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். நம்மளுடைய ஸ்டார் தமிழ் ஸ்போர்ட்ஸ்ல பார்த்தீங்கன்னா பாவனா இருக்காங்க, ஸ்போர்ட்ஸ் ஜேர்னலிஸ்ட். நிறைய பேர் இருக்காங்க ஆங்கர்ஸ் அண்ட் ஸ்போர்ட்ஸ் ஜேர்னலிஸ்ட். இந்த நாள் ஸ்போர்ட்ஸ் ஜேர்னலிஸ்ட் டே. ஜனவரி 1ஸ்லேருந்து நான் என்ன தினம்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.